நீங்க ஒரு நல்லபடியா ஒரு குடும்பமா இருக்கணும்ல. அந்த ஈர்ப்பு வர்றது வந்து நீங்க சொல்ற மாதிரி கணவருக்கும் மனைவிக்கும் உள்ள நல்ல ஒரு ஒத்துமை இல்லை, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா இன்னொருத்தர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது அந்த ஈர்ப்பு வரும். ஆனா ஒண்ணு யோசிச்சு பாருங்க, அவங்க இன்னொருத்தருக்கு மனைவி, அவங்க புருஷனோட அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இல்லை இல்லையா? அதனால வெளியில இருக்கும்போது எல்லாமே நல்லாதான் இருக்கும். ஒரே வீட்டுக்குள்ள கணவன் மனைவியா பல வருஷங்கள் இருக்கும்போது தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது.
நம்பர்
நீங்க உங்க சைட்ல இருந்து கமிட்டடா இருக்கணும். அடுத்த விஷயம் அவர் சொல்ற மாதிரி, சரி அம்மா, சந்தேகங்கிறது வந்து ரொம்ப பெரிய நோய்மா.
எனக்கு வந்து சந்தேகம்னா எதுக்கு தான் மேம் வருது? அவள் சும்மா ஃபோன் பண்ணுறா, இவங்க இப்படி சும்மா இங்கேருந்து கால் பண்ணுறாங்க, அதுதான் சந்தேகம் வருது.
நீ ஹேண்டில் பண்றது விதம் தப்பு சொல்றேன். அவர் தான் ஒத்துக்கிறாரே. என்னன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இல்லை, உனக்கு ரொம்ப டென்ஷன் இருக்கு, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு கல்யாணம் பண்ணிட்டோங்கிறதுக்காக லைஃப் லாங் உண்மையா இருக்கணும்னு உண்மையா இருந்துப்பாங்கன்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதுக்காக நீங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எஃபர்ட் எடுத்துக்கணும்.
சரி,
உங்களுக்குள்ள இருக்கிற நட்பு, உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு, லவ், காதல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வெறுத்துக்கிறீங்க,
அதுதான் மேம் நடக்குது.
அதுதான் பிரச்சனை. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த காதலே போயிடுச்சு. நீங்க லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க. நீங்க சொல்றது இன்னொரு பெண்ணை கூட உங்களுக்கு ஒரு நெருக்கம் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து வீட்டுல மனைவி கூட நெருக்கம் இல்லைங்கிறது சொல்றீங்க.
லவ் பண்ணி தான் மேம் கல்யாணம் பண்ணேன்.
அங்க நான் உடல் ரீதியா உங்களுக்குள்ள தொடர்பு இருக்கு நான் சொல்ல வரல. ஆனா மன ரீதியா கூட அவங்கள்ட்ட பேசணும், அவங்கள பிடிக்கிறதுன்னா அதுக்கு காரணம் வீட்டுல இருக்கிறது பிரச்சனை தான். ஆனா யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்டுல அவங்களுக்கு அவங்க கணவரோட அந்த அந்த ஈர்ப்பு இல்லை. நீங்க ரெண்டு பேரும் 10 வருஷம் ஒன்னா இருந்தாலே இப்படிதான் ஆகும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கொஞ்சம் எஃபர்ட் எடுத்துக்கணும் ரெண்டு சைட்ல. நீங்க அவரை புரிஞ்சுக்கணும். நீங்க அவரை புரிஞ்சுக்கவே இல்லை.
அவள் சும்மா அவள் ஃபோன் பண்ணி தான் நான் எப்படி மேம் அவள் மேலே பாசமாக இருக்கும்?
அம்மா, இது ஒரு சின்ன பிரச்சனைமா, அது சரி பண்ணிடலாம்.
இல்லை மேம், அவ
நீங்க ரெண்டு உங்களுக்குள்ள பாசமா இருந்து உங்களுக்குள்ள நல்ல ஒரு நட்பு வந்தாச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும். நீங்க எவ்வளவு நாள் அவரை கட்டி போடுவீங்க? எப்படி கட்டி போட முடியும்? ஏன் நீங்க போனை செக் பண்ணலாம், ஆனா உங்களுக்கு தெரியாம அவர் பல விஷயங்கள் பண்ணலாம். அது சொல்யூஷன் கிடையாது. உங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் வேணும். அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? நீங்க அவர் கூட ஒரு நாளைக்கு உட்காந்து கேட்டிருக்கீங்களா?